தமிழகத்தில் கடந்த தேர்தல்களில் பலவீனமாக இருந்த மாவட்டங்களில் இந்த முறை திமுக சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. குறிப்பாக அதிமுக, பாமக, பாஜக கட்சிகள் வலுவாக நிலைத்திருக்கும் சேலம், தருமபுரி பகுதிகளில் திமுக தலைமை புதிய நிர்வாக கட்டமைப்பை அமல்படுத்தி இருக்கிறது. மாவட்ட வாரியாக புது பொறுப்புகள் வழங்கி கட்சி ஒற்றுமையை வலுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ளது. இதனிடையே தருமபுரி மாவட்டத்தில் நேற்று அதிமுக, பாமக மற்றும் பாஜகவிலிருந்து விலகிய 100க்கும் மேற்பட்ட செயற்பாடுள்ள நிர்வாகிகள் திமுகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளார்கள். 2024 மக்களவைத் தேர்தலில் இந்த மாவட்டங்களில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் போட்டி நடந்ததால் இந்த முறை திமுக கூடுதல் கவனத்துடன் செயல் திட்டங்களை வகுத்துள்ளதாக தெரிகிறது. இது எதிர்க்கட்சிகளுக்கு பெரும் சவாலாக மாறும் எனவும் அரசியல் வட்டாரங்கள் கணித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.